வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology. நம்ம கூட இன்னைக்கு astrologer and yoga master V Ramanan இருக்காரு. ஆவணி மாத சிறப்பு பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில விருச்சிக ராசிக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆவணி மாதம் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு விசாகம் நாலாம் பாதம், அதுக்கப்புறமா அனுஷம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்கள். விருச்சிகம்ங்கிறதே வந்து ஒரு ரகசியமான ஒரு ராசி. அது வந்து காலபுருஷனில் எட்டாம் இடம். அந்த ராசிக்கு வந்து அதிபதி செவ்வாய். இவங்களுடைய கிரக அட்டவணையில் இப்போ வந்து நான்காம் இடத்துல சனீஸ்வரர் உச்சமாக அவர் வந்து மூல திரிகோண ஸ்தானத்தில் நல்லா வக்கரமாக உட்காந்துட்டுருக்கார். இவங்களுக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார். ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் ரெண்டு அஞ்சு கூடையவர் வந்து போய் உட்காந்துட்டுருக்கார். லக்னாதிபதி ராசியாதிபதியான செவ்வாய் வந்து கரெக்டாக போய் ஏழாம் இடத்துல போய் உட்காந்துட்டுருக்கார் மறைவு ஸ்தானத்தில். அவர் ஒரு முப்பதாம் தேதி வாக்கில் வந்து மிதுனத்துக்கு வந்துடுறார், எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒம்போதாம் இடத்துல, அதாவது கடகத்தில் வந்து புதன் இருக்கார். எட்டு கூடிய எட்டு பதினொன்று கூடிய புதன் வந்து அங்கே இருக்கார். அவரும் ஒரு இருபத்தேழாம் தேதி வாக்கில் வந்து இதுக்கு வந்துடுவார், பத்தாம் இடத்துக்கு, அதாவது சிம்மத்துக்கு வந்துடுவார். சிம்மத்துக்குரிய பத்து கூடியவர் பத்துலேயே இருக்கார். இவங்களுக்கு பதினோராம் இடத்துல கேது இருக்கார். ஓகே, கேது கொஞ்ச நாள், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தாறாம் தேதி வாக்கில் சுக்கிரன் இவங்களுக்கு பன்னெண்டு ஏழு கூடிய சுக்கிரன் வந்து அங்கே வந்து நீச்சமாகறார். இதுதான் இவங்களோட கிரக அட்டவணை. ஸோ இவங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ வந்து நாலாம் இடத்துல சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார். அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய மாற்றம் என்னதுன்னா, பத்துக்குடைய சூரிய பகவான் பத்தாம் இடத்துலையே வரப்போகிறார். அது வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். நாலாம் இடத்துக்குரிய சனீஸ்வரர் வந்து அந்த சூரியனை வந்து பார்த்துட்டே இருக்க போகிறார். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு சுப கர்மா பண்ணுறதுக்குரிய ஒரு வாய்ப்போ, ஒரு கர்ம காரியம் பண்ணுறதுக்குரிய ஒரு வாய்ப்போ, இவங்க சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு என்ன எஃபர்ட் எடுத்துகிட்டு இருக்காங்களோ அந்த விஷயம் வந்து பாசிட்டிவாக மூவ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்போ இவங்களுக்கு இருக்குது. ஏழாம் இடத்துலையே போய் வந்து செவ்வாய் உட்காந்துருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனைகள் அது இது இருந்ததுன்னா அதையெல்லாம் சரி பார்க்கறதுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். அந்த செவ்வாய் வந்து இருபத்தேழு இருபத்தெட்டு அந்த டயத்தில் தான் வந்து மாறுறார். அது அதுக்குள்ளே அந்த இது எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுருவார். அதுக்கு மேலே குருவோட, ஏன்னா ரெண்டு அஞ்சு கூடிய குரு பகவான் இவங்க இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லவர். அதனால் அதை எல்லாத்தையும் சரி பார்த்து இவங்களுக்கு வந்து அதுக்குரிய ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி இந்த காலகட்டம் விருச்சிக ராசி அன்பர்கள் வரன் தேடி செல்பவர்களுக்கு இந்த மாதத்தில் வரன் கிடைப்பதற்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏழுக்குடைய சுக்கிர பகவான் வந்து கரெக்டாக வந்து பத்தாம் இடத்துல உட்காந்துருப்பார். மாத பிகினிங்கில் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வாக்கில் தான் பதினோராம் இடத்துக்கு வரப்போகிறார். அதுக்குள்ளே இவங்களுக்கு வந்து அந்த வரன் அமைவதற்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை வந்து இவங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் இவங்களுக்குரிய பாசிட்டிவ். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு லேண்டு பிரச்சனை, டாக்குமெண்டேஷன் இஷ்யூவாக இருக்கும், இல்லாட்டி அப்படின்னா ஏதாவது டிஸ்பியூட்டில் இருக்கும், லீகல் டிஸ்பியூட்டில் இருக்கும், அது எல்லாத்தையும் இந்த மாதத்தில் சரி பண்ணிக்கலாம். வீம்பு பண்ணாமல் நம்ம வந்து சரி பண்ணிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாதத்தில் அதுக்குரிய பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அது திரும்பி நம்ம தக்க வச்சுக்கலாம் அந்த ப்ராப்பர்ட்டியை. இதெல்லாம் வந்து இவங்களுக்குரிய பாசிட்டிவ் அண்ட் இது. இப்போது தொழில் பார்க்குறவங்க அப்படின்னு சொல்லும்போது தொழில் ஸ்தானாதிபதியும் செவ்வாயே. ஸோ இவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் வந்து இவங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். எட்டாம் இடத்துக்கு போகும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தொழில் பார்க்குறவங்களுக்கு, அதாவது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுக்கு அப்புறமா ஆகஸ்ட் இருபத்தாறு இருபத்தி ஏழுக்கு அப்புறமா இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கார், சனீஸ்வரர் நாலாம் இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்காருங்கிறதுனால ஒரு தொழில் மாற்றத்தை கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது.
ஓகே.
அதை தேடின்னு இருக்கிறவங்களுக்கு, தேடாதவங்களுக்கு கிடையாது, அதை தேடின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு மாற்றத்தை நல்ல விஷயமாகவே இவங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நல்ல ப்ரோக்ரஸ் இருக்கும் இவங்களுக்கு இந்த இந்த காலகட்டத்தில். இவங்க மெயினாக வந்து ஐந்தாம் இடத்து பிரச்சனைகளை மனசில் வச்சுட்டு உழப்பிட்டு இருப்பாங்க. அதாவது ஐந்தாம் இடம்னு சொல்லும்போது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அதே மாதிரி மூத்தவர்கள், அதாவது தாத்தா பாட்டி, அதை வச்சுட்டு கொஞ்சம் மைண்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டே தான் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து அந்த ஐந்து குடையவர் வந்து ஐந்து ரெண்டு குடையவர் குரு பகவானே, குடும்பத்தை சம்மந்தப்பட்டும் இருக்கலாம், இல்லை நம்ம பு புத்திரர்கள் சம்மந்தப்பட்டும் இருக்கலாம். இதை ரெண்டு விஷயத்தையும் மனசில் வச்சுட்டு உழப்பிட்டு இருப்பாங்க. அதை வந்து இதுக்கு ஒரு தீர்வு வந்து லக்னாதிபதி அங்கேயே போய் ராசியாதிபதி அங்கேயே போய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவோட சேர்ந்து இருக்கும்போது எல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகிருக்கும். அதெல்லாம் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவ். இவங்களுக்கு வந்து மெயினாக மைண்டுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் கொடுக்கணும். புத்திஸ்தானத்தை கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். புத்திஸ்தானத்தை சரி பண்ணிக்கணுன்னாக்கா என்ன பண்ணணும், துர்கையை வந்து வணங்கணும்.
ஓகே.
துர்கை வந்து எல்லா டியூஸ்டேஸ் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி போய் விளக்கேற்றிட்டு வருவது, துர்கையோட ஸ்தோத்திரங்கள் ஏதாவது படிப்பது, முப்பத்தி ரெண்டு நாமா துர்கையோட நாமாவளி இருக்குது, அதை படிப்பது இவங்களுக்கு வந்து நல்ல நிவர்த்தியை கொடுக்கும். மனோஸ்தானாதிபதியான ச சனீஸ்வரர் வந்து கரெக்டாக நாலாம் இடத்துல வக்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால முன்ன இருந்த பிரச்சனைகள் இல்லை இப்போது இந்த காலகட்டத்தில். அந்த மனோஸ்தானத்தை குரு வேற பார்க்குறாருங்கிறதுனால அந்த மனதைரியம் வந்துடுது. ஆனால் புத்தி தெளிவு இன்னும் கொஞ்சம் மேலேயும் கீழேயும், அதுவும் குடும்பத்தையும் தனவரவையும் புத்திரர்களையும் சம்மந்தப்பட்டு இவங்க வந்து கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. அதுக்கு இந்த நிவர்த்தி பண்ணிக்கிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு நல்லாவே இருக்கும் இந்த காலகட்டம்.
Thank you sir.
Thank you. Main point இவங்களுக்கு இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக கல்யாணத்துக்கு பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் வரன் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. சிம்ம ராசி, கும்பராசி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இந்த மாதம் வந்து வரன் கிடைப்பதற்குரிய நல்ல வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொழில் முன்னேற்றங்கள், அதே மாதிரி உங்களுக்கு பாக்யாதிபதியான செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அங்கேருந்து அவர் மாறினாலும் லாபஸ்தானத்துக்கு தான் மாற போகிறார். அதனால் தொழில் ரீதியான லாபங்கள் வருவதற்குரிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. கொஞ்சம் மேலேயும் கீழேயும் போயிட்டு வரலாம், ஆனால் இந்த மாதத்துக்குள்ளே முடியறதுக்குரிய வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குது. இவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் வந்து ராசிலேயே இருக்கார். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு. ஸோ தொழில் முன்னேற்றங்கள், அதே மாதிரி உங்களுக்கு பாக்யாதிபதியான செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அங்கேருந்து அவர் மாறினாலும் லாபஸ்தானத்துக்கு தான் மாற போகிறார். அதனால் தொழில் ரீதியான லாபங்கள் வருவதற்குரிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. அந்த இருபத்தேழாம் தேதிக்கு அப்புறமா, ஆகஸ்ட் இருபத்தேழுக்கு அப்புறமா லாபஸ்தானத்துக்கு போகும்போது லாபகரமாக முடியக்கூடிய இவங்களோட எஃபர்ட்லாம் லாபகரமாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. இப்போ வந்து புதன் ரெண்டு பதினொன்று கூடிய புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்கு வர்ற வரைக்கும் கொஞ்சம் குடும்ப சிக்கல்கள், குடும்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே சுக்கிரன் வந்து இருபத்தாறாம் தேதி கரெக்டாக நீச்சமாறார் கன்னியில் போய் கேதுவோடு சேரும்பொழுது சின்ன சின்ன இன்னல்கள், குடும்பத்தில் ஒரு வாக்குவாதங்கள், சொல்கிறத மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, இல்லை தன வரவில் ஒரு சின்ன ஒரு தகராறு, இந்த மாதிரியான இவங்க சொல்கிற விஷயத்த தப்பாக புரிஞ்சுட்டு வந்து சண்டைக்கு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறமா நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்க பேசுகிறது என்ன இன்டென்ஷனில் சொல்கிறாங்கங்கிறத தெளிவாக புரிய வைக்கிற மாதிரி சொல்லணும். சொன்னாங்கனாக்கா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குதூகலங்கள் எல்லாமே நன்றாகவே இருக்கும்.